எல்லாருக்கும் வந்துடும்னா அவன் எல்லாமே வீட்டில் படுத்து கிடப்பானே.
அப்ப எல்லாருமே jathagam பார்க்க வேணாம்ல, ஒரு சிலருக்கு தானே நடக்குது.
இல்லை, அப்படி இல்லைம்மா, பார்க்கறது ஒரு நம்பிக்கை. கொஞ்சம் அவனுக்கு வந்து தெம்பு கிடைக்கும். ஆ, நீ முன்னேறுவன்னும் போது அவன் கொஞ்சம் உழைக்க பார்ப்பான். கொஞ்சம் முன்னேறலாம், நல்லா இருக்கு ராசி, நம்ம கஷ்டப்படலாம் அப்படின்னுவாங்க.
ஆஹ் இப்போ ரீசெண்டா நீயா நானான்னு ஒரு ஷோ போச்சு மேம். அதுல ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி ஒன்றரை மாசத்துலயே அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆல்ரெடி அவங்க அம்மா அப்பா கிடையாது. இப்போ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி அந்த பையன் வந்து ஒன்பது வருஷம் ஆச்சு, ஆனா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. இதுக்கு காரணம் ஊர்க்காரங்களா ராசி இல்லைன்றாங்க. உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அதில் எந்த ச இதுவும் சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் ஃபிசிக்கலி அவங்க இதுவாக இருக்கணும், மென்டலி இதாக இருக்கணும். அதுதான் ரீசனே தவிர ராசி வந்து ரீசன் கிடையாது.
ஃபேட் அதெல்லாம் அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி. அவங்களுக்கு இதுதான் இருக்கு அப்படின்னா வேற எதுவும் பண்ண முடியாது. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்லா இல்லாதவங்களும் இருக்காங்க. எல்லா எல்லா மேட்சிங்கும் பார்த்து அதெல்லாம் அவங்களோட ஃபேட்டு தான் அது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.